வாங்க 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 ஐயா. பட்டிமன்ற பேச்சாளர் சாலமோன் பாப்பா ஐயா.
இந்த இந்த nadagam எதற்காக? இந்த மாமண்டு கிராமத்தில் சீரம் சிறப்புடன் வாழ்ந்து காலம் சென்ற அருமை ஐயா லட்சுமணன் ஐயா. இந்த நேரத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு இரண்டு நாட்கள் நாட்களுக்கு முன்ன ஐயா லட்சுமணன் ஐயா பெற்றெடுத்த மூன்று பெண்கள், மூன்று பெண் குழந்தைகள். அதில் ஒரு குழந்தை என்னால பேசிச்சு போன்ல, அண்ணா எங்க அப்பா நாடகம்னா ரொம்ப பிடிக்கண்ணா,
அந்த பையன் தெரிஞ்சுட்டு போய்யா. ஆ நீ கிளம்பு. இந்த ஊர்ல இருக்கிற மூட்டை
அவருக்கு nadagam வச்சு ஆகணும்ண்ணா, எப்படியாவது நடத்தி கொடுக்குமான்னு அந்த அம்மா சொன்னிச்சு. அது சொல்லும் போதே என் மனசால நான் அழுதேன். ஏன்னா எனக்கு அங்க அஞ்சு தங்கச்சிங்க, அஞ்சு தங்கச்சிக்கு நான் அண்ணன் இருக்கிறேன். ஆனா அந்த மூன்று குழந்தைகளுக்கு ஒரு அண்ணன் இல்லை. அந்த உணர்வுபூர்வமா இந்த nadagam நீங்க நடத்துறோம். இந்த கலைதேவி நாடக mandram எங்கேயே நடத்த வேண்டியது. அந்த அந்த பாப்பா சொல்லிச்சு பாரு, உண்மையிலே கண் கலகிறேன். எங்க அப்பாவுக்கு நாடகம்னா ரொம்ப பிடிக்கும்ண்ணா, நாடகம்னா விரும்பி பார்ப்பாரு, எப்படியாவது நடத்தி கொடுங்கண்ணான்னு அந்த பாப்பா சொல்லிச்சு. அது சொல்லும் போதே நான் அழுத்துட்டேன். அப்படி உணர்வுபூர்வமா இந்த கலைதேவி நாடக mandram இங்கு நடத்த நாங்கள் முன் வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாம எங்களுக்கெல்லாம் அன்பையும் ஆதரவையும் தந்து கொண்டிருக்கின்ற இதே கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் ரமேஷ், இதே மாமுட கிராமத்தை சேர்ந்த அருமை சகோதரர் ரமேஷ், இங்கு இந்த கலைதேவி நாடக mandram இங்கு நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கின்ற ரமேஷ் பல முறை ரெண்டு நாளா கிட்டத்தட்ட ஒரு நூறு முறை போன் பண்ணியிருப்பார், எப்படியாவது நடத்தி கொடுங்கண்ணா. அவருடைய அன்புக்காகவும் அந்த மூன்று குழந்தைகள், அந்த பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து இன்று இந்த கிராமத்திலே அனாதையாக விட்டு சென்று விட்டார்.
ஏய் போடா. என்னடா நீ? ஆ ரொம்ப கலாட்டா பாத்தி ஆ
உனக்கு என்னதான் வேணும்? உனக்கு ஸ்ரீதருக்கு வந்து நீ மாலை போட்டியா? இந்த கலைதேவி என்ன பண்றோம், வேணும் வேணோட வந்து மாலை போட்டு அஞ்சலி செலுத்திட்டு போனோம் தெரியுமா உனக்கு?
பைத்தியம் வந்து கூட்டி குட்டியா மட்டக்கோளாரியா
அப்படிப்பட்ட காலம் சென்ற ஐயா லட்சுமணன் ஐயா அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். அவருடைய மனைவியார் காந்திமதி அம்மையார், அவர் பெற்றெடுத்த அன்பு செல்வங்கள் முத்தான மூன்று முத்துக்கள் லீலாவதி, வேத தர்ஷினி, பிரிய தர்ஷினி.
அந்த அன்பு குழந்தைகள் தன்னுடைய தந்தை நம்ம விட்டு சென்றாலும் அவருடைய நினைவு இந்த கிராமத்தில் ஒலித்துக் கொண்டிருக்க வேண்டும். இன்று பதினைந்தாவது நாள் தன்னுடைய தந்தையுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். அவருடைய ஆன்மா தன்னுடைய சொந்த பந்தங்கள் அவரை நினைத்துக் கொண்டிருக்கின்றார்களா என்று இன்று வந்து பார்த்து கொண்டிருக்குமாம். அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் படைத்த ஐயா லட்சுமணன் ஐயா அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று அவருடைய துணைவியார் காந்திமதியும் அன்பு பிள்ளைகள் லீலாவதி, வேத தர்சினி, பிரிய தர்சினி மற்றும் இந்த கிராம பொதுமக்கள், சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள் அனைவரும் அவருடைய நினைவாக வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஐயா லட்சுமணன் ஐயா, நீங்கள் சென்றாலும் உங்களுடைய நினைவு எங்களை விட்டு மறக்காது, இந்த மண்ணை விட்டு பிரியாது. ஐயா லட்சுமணன் ஐயா, ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயும் கட்டிலில தூங்க, மரக்கட்டையில வேக ஒரு அப்பா நீ போற, உன் தீர மூன்று பெண்கள் தூக்கி போக.
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டிலே தூங்க, மரக்கட்டையில வேக போன அப்பா நீ போன, உன் தேர மூன்று பெண்கள் தூக்கி போனோம்.
அப்பா லட்சுமணன் அப்பா, நீ கட்டிய மனைவியும் மூன்று பெண்களையும் விட்டு செல்ல எப்படி அப்பா மனம் வந்தது? ரெண்டு கட்ட வீரல கட்டி வச்சு நீயும் கட்டிலில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பா நீ போற, உன் தேர மூன்று பிள்ளைகள் தூக்கி போற.
அப்பவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்ணுல கண்ணீர் போலந்தா. அப்பா லட்சுமணம் அப்பா,
அப்பாவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்ணுல கண்ணீர் கோலந்தா.
அப்பவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா காந்தி மதில் அம்மா கண்ணில கண்ணீர் கோலந்தா. எங்க கடவுள் எங்க வாழ்க்கையிலே எங்க குடும்ப சோகந்தா.
குடும்பத்துக்கு தந்த சோகந்தா.
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல,
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல,
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, பூசு மஞ்சள் நீ இல்லாம பூத்ததில்ல. அப்ப பாரு ஒரு பார்வை மேல போட்டாங்க பட்டு புடவை போற
பட்டு புடவை மேல அப்பா நீ போறே தேர பொண்ணுங்க தூக்கி போற.
உன் தேர. அப்பா லட்சுமணம் அப்பா, நீ எப்படி அப்பா விட்டு போக மனம் வந்தது அப்பா? நீ உழைச்சி ரத்த நாளும் எல்லாம் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சப்பா.
அப்பா நீ உழைச்ச ரத்த நாணமெல்லாம் உடம்புக்குள்ளே ஒடுங்கி போச்சப்பா.
நீ உழைச்சி ரத்த நாளும் எல்லாம் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சப்பா. இங்க கடவுள் எங்க வாழ்க்கையிலே குடும்பத்துக்கு தந்த சோகந்தான். அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல, கோபம் வந்தால் கூட யாரையுமே திட்டினதில்ல.
அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல, கோபம் வந்தால் கூட பெண்களை திட்டினதில்ல.
அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல, கோபம் வந்தால் கூட மூன்று பெண்களையும் திட்டினதில்ல. நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த அம்மா மடியில் மண்ணா சாஞ்சி
மண்ணா சாஞ்சி போற ஊர்கோலம் போற தேர பொண்ணுங்க தூக்கி போற.
அப்பா உன் தூக்கி போற.
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டிலே தூங்க மரக்கட்டையில வேக போன அப்பா நீ போற உன் தேர மூணு பெண்களும் தூக்கி நாங்க போனோம்.
அப்பா லட்சுமணப்பா, நீ கட்டிய மனைவி, பெற்றெடுத்த முத்தான மூன்று முத்துக்கள், உடன் பிறந்த சகோதரர்கள், பெற்றெடுத்த தாய் தந்தை, உற்றார் உறவினர்கள், இந்த கிராம மக்களை விட்டு பிரிந்தாலும் உடைய நினைவு எப்போதுமே எங்களை விட்டு பிரியாது. உடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று அவரோடு உடன் பிறந்த சகோதரிகள் லட்சுமணன் ஐயா உடைய உடன் பிறந்த அக்காக்கள் புனிதா, மஞ்சுளா தன்னுடைய சகோதரருடைய லட்சுமணனுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அவர் சிவலோகபதி அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நேரத்திலே ரூபாய் நூற்றி ஒன்னை அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கிய புனிதா, மஞ்சுளா மற்றும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்திலே நல்ல வாழ்த்தையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.